அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நீயா நானா நிகழ்ச்சி இப்போ சமீபத்தில் டெலிகாஸ்ட் ஆனிச்சு. அந்த நிகழ்ச்சியில் நான் நல்லா பேசியிருக்கிறதாகவும் சில கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறதாகவும் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்கிறீங்க. அது நாளடைவில் யூடியூப்புக்கும் வருமா, கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். சரியா? இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அனைத்து கஷ்டங்களும் தீர்றதுக்கு இந்த ஒன்றை பண்ணுனா போதும். இதுதாங்க தலைப்பு. எப்படி அனைத்து கஷ்டம்னா, கடன் தொந்தரவு, நோய்வாய்ப்படுறது, அவமான அசிங்கம், விரக்தியான நிலைமை, தற்கொலை எண்ணங்கள், காதல் தோல்வி, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, சொந்த வீடு அமையலை, கெட்ட கனவு, கருவண்டு வர்றது, பாம்பு வர்றது, வவ்வால் வர்றது, இப்படி ஒரு மனிதனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட நெருக்கடி, ஏகப்பட்ட துன்பங்களோடு இருக்கிறவங்க இதை ஒன்றை பண்ணுனா போதும், சந்தோஷத்தை நீங்க பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? என்ன பண்ணணும் அதுதான் விஷயம். இப்ப ஸ்கூல் திறந்தாச்சு, சரிங்களா? அவங்கவங்க வசதிக்கு தகுந்தாறு போல. இதுல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, சமீபத்துல நானே பார்த்ததுங்க. இப்ப சில பேர் வந்து ஒரு கோயில் திருவிழாவா அன்னதானம் பண்றாங்க, இல்ல வேற ஏதேனும் ஒரு ஃபங்க்ஷனா அன்னதானம் பண்றாங்க. இப்படியா போய்கிட்டு இருக்கு. அங்க யார் யார் வசதி வாய்ப்பு படைச்சவங்க, யார் யார் ஏழ்மையான நிலைமைன்னு நமக்கு தெரியாது. நம்மளால ஏண்டதை கொடுத்துறோம். ஆனால் இப்ப இருளர் குடின்னு சொல்லி ஒண்ணு இருக்காங்க. இருளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இன்னமும் முன்னேற்றம் அடையாம, ஒரு சரியான வீடுகள் இல்லாம ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருக்காங்க. அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க. இப்ப இந்த இருளர் சமுதாயம் எங்க இருக்கு? விழுப்புரத்துக்கும் பக்கத்துல இருக்கு. அங்கதான் போக நம்ம போறது நல்லது, கஷ்டம் தீரணும் இல்ல. அங்க இருக்கிற மக்களுக்கு கால நேரத்துல உங்களால முடிஞ்சதை வஸ்திரதானம் பண்ணலாம். அங்க வயதானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, போர்வை எடுத்து கொடுக்கலாம், கொடை வாங்கி கொடுக்கலாம். அங்க நிறைய பேர் இருக்காங்க தம்பதிகள், அவங்களுக்கு உணவளிக்கலாம். இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விஷயம் ஒண்ணு என்னன்னா, அங்க குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. 5வது, 6வது, 8வது, 7வது, 10வது காலேஜ். உங்களால ஏண்டதை note, book, pencil, geometry box இந்த மாதிரி அவங்களுக்கு உதவிகள் பண்ணுங்க. வஸ்திரதானம், போர்வைகள், வேஷ்டி துண்டுகள் எடுத்து கொடுங்க, கொடை வாங்கி கொடுங்க, அன்னம் இடுங்க. ஏன் அப்படின்னா, நம்ம பண்ணும் பொழுது ஒரு சரியான நபருக்கு அவங்களுக்கு தேவை அறிந்து நம்ம பண்றோம். அப்ப அவங்க மனசார வாழ்த்தும் பொழுது கடவுள் உங்களை நோட் பண்றாரு. அன்னைக்கு கடவுளுக்கு வேலை மிச்சம். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதனா பிறந்த நமக்கு பசிக்குது. காலையில இட்லி, மத்தியானம் சாப்பாடு, நைட்டுக்கு சப்பாத்தி நம்மளா பண்ணி சாப்பிட்டுக்கிறோம்.
இதையே ஒரு காட்டுக்குள்ள ஆயிரக்கணக்கான குரங்கு இருக்கு, அதுக்கு யாரு சாப்பாடு கொடுக்குறா? யானை இருக்கு, அதுக்கு யாரு சாப்பாடு கொடுக்குறா? மாடு இருக்கு, புலி இருக்கு, சிங்கம் இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே நாய், பூனை, மற்ற விஷயங்கள் நிறைய இருக்கு, பாம்பு இருக்கு. இப்ப நம்மளா சரி பண்ணி சாப்பிட்டு வரோம். அதுக்கெல்லாம் யாரு? இறைவன் தான் உணவளிக்கிறார். அப்ப அந்த மாதிரி அந்த இருளர் சமுதாயத்துல ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்க, சிரமப்பட்டவங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு நீங்க பண்ணும் பொழுது அன்னைக்கு ஒரு நாள் கடவுளுக்கு வேலை மிச்சம். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியதை யாரா செஞ்சது அப்படின்னு பாக்குறாரு. ஓ, இவன் செஞ்சிருக்கானா, இவன் கர்மாவுக்கு டிக் போடு. ஒரு மனிதனுடைய பிறவியே கர்மா தான். அதுதான் எல்லாரும் சொல்லப்படுது. கர்மா தான் மனித பிறவி எடுக்கிறான். அதனாலதான் இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு துன்பங்கள். மனிதனுக்கு மட்டும் மனசு உண்டு, விலங்குகளுக்கு மனசு அல்ல. இப்ப பசிச்சாலும் பசுமாடு என்ன பண்ணும்? மாமிசம் சாப்பிடாது. பசிச்சாலும் புலி என்ன பண்ணும்? புல்ல திங்காது. இதெல்லாம் இறைவனுடைய படைப்பு. சரிதானே? யார் சொல்லி கொடுத்தா மாட்டுக்கு நீ மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு? புலிக்கு யார் சொல்லி கொடுத்தா நீ புல்லு திங்கக்கூடாதுன்னு? இப்போ ஒன்றும் வேண்டாம், ஒரு பூனை குட்டி போடுது, அதோட அம்மா அப்பா வந்து இப்படிதான் மீன் சாப்பிடணும், நீ இப்படிதான் நடந்துக்கிடணும்னு சொல்லி தர்றது அல்ல, இயற்கையாகவே படைக்கப்படுது. ஒரு ஆடு குட்டி போடுது, இப்படிதான் பால் குடிக்கணும், நீ இந்த செடியை தான் சாப்பிடணும்னு சொல்லி தர்றதல்ல. அந்த ஆட்டுக்கு இயற்கையாகவே அந்த மூலத்திறனை படைக்கப்படுது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் பிறந்த கையோட பால் குடிக்க சொல்லி கொடுக்கணும், படிக்க சொல்லி கொடுக்கணும், நடக்க சொல்லி கொடுக்கணும், ஆட சொல்லி கொடுக்கணும். இன்னொருத்தனுடைய தயவு இல்லாமல் இவனால் வாழ்ந்துட முடியாது. அதுதான் கருமை, அதுதான் கர்மா. சரிங்களா? அந்த மாதிரி சிரமப்படுறவங்களுக்கு இப்ப நரிகோர நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அந்த இருளர் சமுதாயத்துக்கு உதவி பண்ணுங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க பண்ணும் பொழுது கடவுள் உங்களை நோட்டமிடுறாரு. உடனே என்ன செய்யறாருன்னா டிக் போடுறாரு. அதுக்கு பிறகு உங்க வாழ்வுல சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி தாண்டவமாடும். நீங்க வந்து இப்ப இருளர் சமுதாயத்துக்கு 5000 ரூபாய் செலவழிக்கிறீங்கன்னா கடவுள் உங்களுக்கு 5 லட்சமா தரலாம், 5 கோடியா தரலாம், 50 கோடியா கூட தரலாம். இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க எவ்வளவு ரூபா கொடுக்குறீங்களோ அது பல மடங்கு ரிட்டனா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? கண்டிப்பா இதை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை பெறுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.